Hello friends, welcome to Thamizhan Raj. So இப்போ நம்ம TNPSC Group டூவோட மெயின்ஸ்க்கு உண்டான கேள்விகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். செகண்ட் கொஸ்டின் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு அந்த வீடியோ பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம வந்து ஒரு கண்டினியூட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, ஓகே. செகண்ட் கொஸ்டின், இந்தியாவில் போர்த்துகீசியர்களுடைய வர்த்தகம் மற்றும் மதப்பணி குறித்து விவரிக்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ முன்னுரையில் இது ரிலேட்டடாகவே நம்ம கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், போர்ச்சுகீசியர்களுடைய வருகையின் முக்கிய நோக்கங்கள் வர்த்தக ஆதிக்கம் மற்றும் கிறிஸ்தவ மத பரப்பல். இது ரெண்டையும் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ இந்த வர்த்தக ஆதிக்கத்துக்கு என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இது. ஸோ அல்புகருக்கு பற்றி ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் சொல்ல போகிறோம். அது ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் கோவாவை கைப்பற்றி தலைநகர் அமைத்தார். ஃபஸ்ட்டு, ஏன்னா இந்த கோவாவை இவங்க வந்து கைப்பற்றி தலைநகரை அமைக்கலைன்னா இந்த இவங்க வந்து வர்த்தகத்தில் அடுத்த ஸ்டெப்பே போயிருக்க முடியாது. அதனால் மெயினான ஒரு ஈவெண்ட் அப்படிங்கிறது இதுதான் சொல்லிட்டு ஃபஸ்ட்டே பாயிண்ட் அவுட் பண்ணியாச்சு. செகண்டு, இந்திய கடல் வர்த்தகத்தில் போர்ச்சுகீசியரினுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டினார். யார்? இந்த அல்புகருக்கு தான். ஸோ அதனால் இவரை பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஃபஸ்ட்டே கொடுத்தாச்சு. தென் மத பணியில் என்னென்ன நிகழ்வுகள் நடத்தினாங்க அப்படின்னு பாருங்கள். கிறிஸ்துவ மத பரப்பலுக்கு போர்ச்சுகீசியர்கள் முக்கியமாக மத பணிகளிலும் ஈடுபட்டாங்க. அதுக்கு ஒரு ஈவெண்ட்டு தான் கோவா மற்றும் கேரளா. இந்த மாதிரி பிளேசஸில் நமக்கு பல தேவாலயங்களை இவங்க வந்து நிறுவனாங்க. யார்? இந்த போர்ச்சுகீசியர்கள். ஸோ இந்த மாதிரி நிறுவி இவங்களுடைய மதத்தை பரப்புனாங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்டாக கொடுத்துருக்கேன். செகண்டு, மிஷினரியினுடைய வருகை. எஸ், அந்த மாதிரி பல நபர்களும் உள்ளே வந்து அவங்க மதத்தை வந்து பரப்புனாங்க அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதுக்கு ஒரு உதாரணமாக பிரான்சிஸ் சேவியர் போன்ற மிஷினரிகள் கிறிஸ்துவ மத பரப்பலில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லிட்டேன். தென் அது மட்டும் இல்லாமல் பள்ளிகள், தேவாலயங்கள் போன்ற பிளேசஸ்லையுமே இவங்க வந்து தன்னுடைய மதங்களை வந்து பரப்புனதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை வந்து எடுத்தாங்க. மூணாவது பாயிண்ட்டு, மத மாற்றம் மற்றும் கலாச்சாரத்தினுடைய தாக்கமும் இருந்துச்சு. எஸ், கண்டிப்பாக நம்மளுடைய அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய உள்ளூர் நபர்களை கட்டாயத்துக்கு சாரி கட்டாயப்படுத்தியும் மத மாற்றங்கள் சில இடத்துல நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக மத மாற்றங்களும் நடந்துச்சு. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளை விட அங்கே மதத்துக்கு மாறினா இன்னும் நமக்கு நல்லாவே இருக்கலாம் அப்படின்னு ஒரு நிகழ்வுக்காக மத மாற்றம் நடந்துச்சு. சரி, அதுதான் உள்ளூர் மக்களை கிறிஸ்துவ மதமாற்றம் பண்ணாங்க. இந்த நிகழ்வு போர்ச்சுகீசியனுடைய கலாச்சாரம் இந்தியாவில் பல நமக்கு தாக்கங்களை ஏற்படுத்துச்சு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஏன்னா மதமாற்றம் அடைஞ்ச நபர்கள் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் வேறு வேறு இருந்ததுனால இங்கே நிறையா தாக்கங்கள் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. தென் அதுக்கடுத்து சில விசாரணைகள் மூலமாக, அதாவது சில பனிஷ்மெண்ட் கூட கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. கோவாவில் மத கட்டுப்பாடு கடுமையாக இருந்தது. ஸோ மத கட்டுப்பாடுனா இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அது இது அப்படின்ற மாதிரி நிறையா நமக்கு ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் கத்தோலிக்க மதத்திற்கு எதிரானவர்களுக்கு தண்டனை தண்டனை விதித்தன. ஸோ இந்த கிறிஸ்துவ மதத்துக்கு ஆப்போசிட்டில் சில நபர்கள் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி நபர்களுக்கு ஒரு சில பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. தென் வர்த்தகம், போர்ச்சுகீசியருடைய வர்த்தக நடவடிக்கைகள் நமக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேயே சொல்லியாச்சு. அந்த வர்த்தக நடவடிக்கைகள் என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு point number one two one ஃபோரை ஹைலைட் பண்ணிக்கோங்க. இதுக்காக தான் ஃபஸ்ட்டு கேள்விகளையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். தென் அதுக்கடுத்து கடல் வர்த்தக கட்டுப்பாடு. ஸோ நமக்கு இந்த மேக்னா காட்டான்னு சொல்லுவோம்ல, இலங்கை ச நமக்கு அந்த பிரிட்டிஷோடது, அது மாதிரி நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த காட்டா சிஸ்டம் அப்படிங்கிற ஒன்றை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அனுமதி. ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த போர்ச்சுகீசியர்கிட்ட இருந்து அனுமதி வாங்கினதுக்கப்புறம் தான் நம்மளுடைய இந்த கப்பல்களே நமக்கு அந்த கடலில் வந்து பயணம் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையுமே இவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த அளவு இவங்க வந்து தன்னுடைய ஏரியாவை வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ அவங்க அவ்வளோ விஷயத்த உள்ளே கொண்டுட்டு வந்து நம்மளை வந்து கண்ட்ரோலில் வச்சுருந்துருக்காங்க. தென் அதுக்கடுத்து வர்த்தகத்தில் லாபம் மற்றும் வீழ்ச்சி எப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, எஸ், கண்டிப்பான முறையில் அளவுக்கு அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு கூட இவங்க வந்து வர்த்தகத்தில் லாபம் ஈட்டினாங்க. ஆனால் டச்சு மற்றும் ஆங்கிலேயர்களுடைய வருகை வந்து இவங்களை வந்து வீழ்ச்சி அடைய வச்சுச்சு, இவங்களுடைய லாபத்தை வந்து குறைச்சிச்சு அப்படிங்கிறதையும் நமக்கு மென்ஷன் பண்ணியாச்சு. ஸோ முடிவு என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இந்திய வர்த்தகத்தில் கடல் வர்த்தகத்தினுடைய முக்கியத்துவத்தை இவங்க வந்து உருவாக்குனாங்க ஒன்று. கிறிஸ்துவ மதத்தினுடைய பரவலுக்கும் இவங்க வந்து ரொம்ப வழிவகுத்தாங்க ஒன்று. தென் பிற ஐரோப்பிய நாடுகளுடைய வருகையின் காரணமாக இவர்களுடைய ஆட்சி வந்து குறைஞ்சிச்சு அப்படிங்கிறதையும் முடிவில் மென்ஷன் பண்ணியாச்சு. சரிங்களா? இது வந்து செகண்ட் கொஸ்டின் பார்த்தாச்சு. இதோட கண்டினியூஸாக அடுத்த கேள்வி பார்ப்போம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் எழுதி பார்க்க வேண்டிய ஒரு சில கேள்விகளையும் நான் உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது நீடு இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் செக்ஷன்லேயும் நான் நீங்கள் எழுத வேண்டிய கேள்வியை உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷன்லேயும் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சேரணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலையும் ஆட் ஆயிக்கோங்க. ப்ளஸ் அது போக டெலிகிராம் சேனல்லையும் மறக்காமல் ஆட் ஆயிக்கோங்க. ஃபர்தர் எல்லா விஷயங்களும் உங்களை வந்து உடனுக்குடன் சேர்றதுக்கு அது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா இது போக நம்ம நெக்ஸ்ட்டு குரூப் டூ ஏக்கு உண்டான கேள்விகளை நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதுக்காகத்தான். ஸோ மறக்காமல் ஆட் ஆயிக்கோங்க. ஃபர்தர் என்ன டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.